திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் தேவாரம் நான்காம் திருமுறை திருவதிகை வீரட்டானம். திருச்சிற்றம்பலம். கூற்றாயினவாறு விளக்களிகீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன். ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு உடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. கூற்றாயினவாறு விலக்களிகீர் கொடுமை பல செய்தன நானறியேன். ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு உடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. கெடில ஆற்றின் வடகரையில் விளங்கும் திருவதிகை என்னும் வீரட்டான திருப்பதியில் உகந்து எழுந்தருளியிருக்கும் தலைவனே, யான் இப்பிறப்பில் என் அறிவு அறிய பல கொடுஞ்செயல்களை செய்தேனாக எனக்கு தோன்றவில்லை. அவ்வாறாக சூளை நோய் யாருக்கும் நோய் முதல் புலப்படாத வகையில் என் வயிற்றினுள் குடலோடு ஏனைய உள் உறுப்புகளை கட்டி செயற்படாமல் மடக்குதலால் அடியேன் அவ்வலியை பொறுக்க இயலாதனாக உள்ளேன். கூற்றுவனைப் போல அந்நோய் அடியேனை துன்புறுத்தும் செயலை நீக்கும் ஆற்றலுடையீர். அந்நோயை விலக்கினால் எப்பொழுதும் காலை மீது ஊறும் உம் அடிக்கண் நீங்காமல் மனத்தால் துணிவும் தலையால் தணிவும் மொழியால் பணிவும் தோன்ற வணங்குவேன், ஏற்றுக்கொள்வாய் என்று இறைவனை வேண்டுகிறார். நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன், நினையாதொரு போதும் இருந்தறியேன். வஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன், வயிற்றோடு துடக்கி முடக்கியிட நஞ்சாகி வந்தென்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கரந்தும் இடீர் அஞ்சேலும் எண்ணீர் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே.
அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே, என் நெஞ்சத்தை உம்மிடத்திலேயே உறைவிடம் பெறுமாறு பண்படுத்திவிட்டேன். இனி ஒரு பொழுதும் உம்மை நினையாமல் இருக்க மாட்டேன். இச்சூளை நோயைப் போல காரணத்தை புலப்படுத்தாமல் காரியத்தில் செயற்படும் கொடு நோயை அடியேன் இதுகாறும் அனுபவித்தறியேன். வயிற்றினோடு ஏனைய உள்ளுறுப்புக்களை கட்டி அவை செயற்படாமல் மடக்கி இடுவதற்கு விடம்போல வந்து என்னை துன்புறுத்தும் நோயை விரட்டியோ செயல்பாடு இல்லாமல் மறைத்தோ என்னை காப்பீராக. அஞ்சேல் என்று எனக்கு அருளுவீராக. நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன், நினையாதொரு போதும் இருந்தறியேன். வஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன். வயிற்றோடு உடக்கி முடக்கியிட நஞ்சாகி வந்தென்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கரந்தும் இடீர். அஞ்சேலும் எண்ணீர் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. பணிந்தாரண பாவங்கள் பாற்றவல்லீர், படுவெண்டலையிற் பலி கொண்டுழல்வீர். துணிந்தே உமக்காட்செய்து வாழலுற்றார் சுடுகின்றது சூளை தவிர்த்தருளீர். பிணிந்தார் பொடி கொண்டு மெய் பூசவல்லீர். பொற்றம் ஏற்று கந்தீர் சுற்றும் வெண்டலை கொண்டணிந்தீர். அடிகேல் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. பணிந்தாரண பாவங்கள் பாற்றவல்லீர், படுவெண்டலையிற் பலி கொண்டு உழல்வீர். துணிந்தே உமக்காட்செய்து வாழலுற்றார் சுடுகின்றது சூளை தவிர்த்தருளீர். பிணிந்தார் பொடி கொண்டு மெய் பூசவல்லீர். பெற்றம் ஏற்று கந்தீர் சுற்றும் வெண்டலை கொண்டணிந்தீர். அடிகேல் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. பிணி முதலியவற்றால் இறந்தவருடைய உடற் சாம்பலாகிய பொடியை கொண்டு திருமேனியிலே பூசவல்லீரே. விடையேறி ஊர்தலை விரும்பினீரே. தலையை சுற்றிலும் வெண்டலை மாலை கொண்டு அணிந்தீரே. அடிகளே, திருவதிகை கெடில நதி வடபால் விளங்கும் திருவீரட்டானத்தில் எழுந்தருளியுள்ள அரிய கடவுளே, தேவரீர் நும்மை பணிந்தவருடைய தீவினைகளை கெடுக்க வல்லீர். ஆயினும் இறந்து பட்டவரது வெண்டலையிலே பிச்சையேற்றுத் திரிவீர். நும் வலிமையை நோக்கி ஆளாகலாம் என்று விருப்பம் எழுகின்றது. நீர் பலிகொண்டு உழல்வதை நோக்கி இவர்க்கோ ஆளாவது, இவர்க்கு ஆளாவதில் நமக்கு பயன் உண்டோமோ ஆகாதோ என்று ஐயம் தோன்றுகிறது. முன்னம் அடியேன் அறியாமையினான் முனிந்தென்னை நலிந்து முடக்கியிட பின்னை அடியேன் உமக்காலும் பட்டேன் சுடுகின்றது சூளை தவிர்த்தருளீர். தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவர் தங்கடன்னாவதுதான் அன்னநடையார் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. முன்னம் அடியேன் அறியாமையினான் முனிந்தென்னை நலிந்து முடக்கியிட பின்னை அடியேன் உமக்காலும் பட்டேன் சுடுகின்றது சூளை தவிர்த்தருளீர். தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவர் தங்கடன் ஆவதுதான் அன்ன நடையார் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. அன்னம் போன்ற நடை அடைய அழகை உடைய இளமகளிர் நிறைந்த அதிகை எம்மானே, இதற்கு முன் அடியேன் உம்மை பரம்பொருளாக அறிந்து உம் தொண்டில் ஈடுபடாமையால் தேவரீர் அடியேனை வெகுண்டமையால் சூளை நோய் என்னை வருத்தி செயற்பட முடியாமற் செய்யவே அதன் நலிவுக்கு ஆளாகிய பின்னர் அடியேன் உமக்கு அடிமையாகிவிட்டேன். அடியேனை வருத்தும் சூளை நோயை தவிர்த்து அருள வேண்டும். மேம்பட்டவர்களது கடமை தம்மை சரணமாக அடைந்தவர்களுடைய வினையை போக்குவது அன்றோ. காத்தாள்பவர் காவல் இகழ்ந்தமையால் கரை நின்றவர் கண்டுகொள் என்று சொல்லி நீத்தாய கயம்புக நோக்கியிட நிலை கொள்ளும் வழித்துறையொன்றறியேன். வார்த்தை இது ஒப்பது கேட்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட ஆர்த்தார் புனல் ஆரதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. ஆர்த்தார் புனலார் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே, வீரட்டானத்துறை அம்மானே. ஆரவாரித்து பெருகும் கெடில நதிக்கரையில் அமைந்த அதிகை வீரட்டான பெருமானே, குளத்தில் பிறர் இறங்காமல் பாதுகாத்து செயற்படுபவர் தம் காவலில் சோர்வு பட்டமையால் கரையில் நின்றவர்கள் இக்குளத்தின் ஆழத்தைக் கண்டு அனுபவிப்பாயாக என்று ஆழமான குளத்தில் விழுமாறு தள்ளிவிட அக்குளத்தில் ஆழத்தில் நிலையாக நீந்திக் கொண்டிருக்கும் வழிமுறை ஒன்றும் அறியாதேனாகிய அடியேன் சூளை நோய் வயிற்றோடு ஏனைய உடல் உள்ளுறுப்புக்களை கட்டி என்னை செயற்பட முடியேனாக செய்ய பெருமானாகிய நீயே எல்லா வினைகளையும் போக்கி அருள்வாய் என்ற வார்த்தையை இதற்கு முன் கேட்டு அறியாதேனாய் நாளை வீணாக்கினேன்.
சலம்பூவொடு தூபம் மறந்தறியேன், தமிழோடிசை பாடல் மறந்தறியேன், நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். உலந்தார் தலையிற் பலி கொண்டு உழல்வாய், உடல் உள்ளுறு சூளை தவிர்த்தருளாய். அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. அதிகை அம்மானே, இறந்தவர் மண்டையோட்டில் பிச்சை எடுத்துத் திரியும் பெருமானே, என் உடலின் உள்ளாய் வருந்தும் சூளை நோயை போக்கி அருளுவாயாக. இனி அபிடேக தீர்த்தத்தையும் பூவையும் உனக்கு சமர்ப்பிப்பதனை மறவேன். தமிழோடு இசை பாடலை மறவேன். இன்புறும் பொழுதிலும் துன்புறும் பொழுதிலும் உன்னை மறவேன். உன் திருநாமத்தை என் நாவினால் ஒலிப்பதனை மறவேனாய் இனி இருக்கின்றேன். உயர்ந்தேன் மனை வாழ்க்கையும் உன் பொருளும் ஒருவர் தலை காவல் இலாமையினால் வயந்தே உமக்காட்செய்து வாழலுற்றால் வலிக்கின்றது சூளை தவிர்த்தருளீர். பயந்தே என் வயிற்றின் அகம்படியே பறித்து புரட்டி அறுத்தீர்த்திடனான் பறித்து புரட்டி அறுத்தீர்த்திடனான். அயர்ந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே, வீரட்டானத்துறை அம்மானே. அதிகை அம்மானே, அடியேனுக்கு தலைவராக இருந்து அடியேனை நெறி பிழலாமல் காப்பவர் ஒருவரும் நும்மையல்லாது இல்லாத காரணத்தினால் மனையிலிருந்து வாழும் இல்லற வாழ்க்கையிலும் அதற்கு வேண்டியதாய் நன்னெறியில் ஈட்டப்படும் பொருள் தேடும் செயலிலும் நீங்கினேன். என் வயிற்றினுள்ளே யான் அஞ்சுமாறு குடலை பறித்தெடுத்து புரட்டி அறுத்து சூளை நோய் உள்ளுறுப்புக்களை இழுக்க அடியேன் தாங்க முடியாதவனாகி விட்டேன். இனி உமக்கு தொண்டனாகி நான் வாழக் கருதினால் அதற்கு ஏற்ப என்னை துன்புறுத்தும் சூளை நோயை போக்கி அருளுவீராக. வலித்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் வஞ்சம் மனம் ஒன்றும் இலாமையினால் சலித்தால் ஒருவர் துணையாருமில்லை சங்கவெண் குழை காதுடையம்பெருமான் கலித்தே என் வயிற்றின் அகம்படியே கலக்கி மலக்கிட்டு கவர்ந்தின்ன அழுத்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே.
வலித்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் வஞ்சம் மனம் ஒன்றும் இலாமையினால் சலித்தால் ஒருவர் துணை யாருமில்லை சங்க வெண்குழை காதுடை எம்பெருமான் கலித்தே என் வயிற்றின் அகம்படியே கலக்கி மலக்கிட்டு கவர்ந்து தின்ன அலுத்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. அதிகை அம்மானே, வெண்ணிறச் சங்கினால் ஆகிய குழை என்னும் காதணியை அணிந்துள்ள பெருமானே, அடியேன் மனத்தில் வஞ்சனை ஒன்றும் இல்லாமையினால் மனையின் கண் மகிழ்ந்து வாழும் வாழ்க்கையை காய்ந்தேன். சூளை நோய் அடியேன் வயிற்றகத்தே செருக்கி கலக்கி வயிற்றின் பகுதிகளை மயக்கி கை கொண்டு துன்புறுத்துதலால் அடியேன் உயிர் வாழ்தலை வெறுத்து விட்டேன். வருந்தும்போது அடியேனுக்கு துணையாவார் உன்னைத் தவிர வேறு யாரும் இல்லை. அடியேனை நோயினின்றும் காத்தருள்க. பொன் போல மிளிர்வதொர் மேனியினீர் புரி புன்சடையீர் மெலியும் பிறையீர் துன்பேகவலை பிணியென்றறிவற்றை நணுகாமல் துறந்து கரந்தும் இடீ என் போலிகள் உம்மை இனித்தெளியார் அடியார் படுவதிதுவேயாகில் அன்பே அமையும் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. பொன்னை போல ஒளி செய்வதொரு திருமேனியுடையீர் முறுக்குண்ட பொற்சடையீர் கலையிற்குறையும் பிறையுடையீர் துன்பமும் கவலையும் பிணியும் நணுகாமல் துறந்தும் இடீர் கரந்தும் இடீர். என்னை போல்வார்கள் இனி உம்மை தெளிய உணரமாட்டார்கள். அடியார் படுவது இதுவே ஆகிலும் அன்பே அமையும். போர்த்தாயங்கோரானையின் ஈருரி தோல் புறங்காடரங்கா நடமாட வல்லாய் ஆர்த்தான் அறக்கன்றனை மால்வரை கீழ் அடர்த்திட்ட அருள் செய்த அது கருதாய் வேர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால் என் வேதனையான் விலக்கீடாய் ஆர்த்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. ஆரவாரித்து நிரம்பும் நீரை உடைய கெடில கரையில் அமைந்த திருவதிகை வீரட்டானத்து உகந்தருளி உறையும் அம்மானே. பண்டு ஓர் யானையின் உதிரப் பசுமை கெடாத தோலை போர்த்தியவனே, சுடுகாட்டையே கூத்தாடும் அரங்காகக் கொண்டு கூத்து நிகழ்த்துதலில் வல்லவனே, ஆரவாரித்து கைலை மலையை பெயர்க்க முற்பட்ட இராவணனை அப்பெரிய மலையின் கீழ் நசுக்கி பின் அருள் செய்த அதனை நினைத்து பார்த்து வியர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தும் அடியேன் சூளை நோயினால் அனுபவிக்கும் துன்பங்களை நீக்கி அருளுவாயாக. ஆர்த்து ஆர் புனல் சூழ் அதிகை என்றால் ஒலித்து நிறையும் நீர் சூழ்ந்த திருவதிகை. துன்பம் விளைவிப்பதில் ஒப்பில்லாத யானையின் ஈர்மை பொருந்திய உரித்த தோலை போர்த்தாய். புறங்காடே அரங்கமாக திருக்கூத்து ஆடவல்லாய். வீர முழக்கத்தொடு கையிலை மால்வரையை தூக்க முயன்ற அரக்கனான இராவணனை அம்மலையின் கீழ் அகப்பட்டு நசுக்குறச் செய்து அவனது சாம கானத்தை கேட்டு திருவுளம் இறங்கி திருவருள் அளித்த அதனை ஈண்டு எண்ணுகிலாய். வேர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தும் மற்ற யாது நிகழ்ந்தாலும் என் துன்பங்களானவற்றை விலக்கிடுவாய். எண்ணாமையால் விலக்கி இடுகிலாய் எழுந்தாலும் என்க உம்மை தொக்கது.